Welcome to my channel Gau's cooking and vlogs. Hi எல்லாருக்கும் வணக்கம். ரொம்ப நாளாக சில ரெசிபி வீடியோஸ் எல்லாம் போட்டு ஒரு சூப்பரான செட்டிநாடு சிக்கன் கிரேவி எப்படி செய்கிறதுன்னு பார்த்துருவோமா? ஒரு சிம்பிளான ரெசிபி தான், வாங்க டக்குன்னு செஞ்சுருவோம். அதுக்கு ஃபஸ்ட்டு வந்து ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கணும். ஒரு ஸ்பூன் சீரகம், ஒரு ஸ்பூன் சோம்பு, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் தனியா, கொஞ்சோண்டு பட்டை, அப்புறம் ரெண்டு வரமிளகா, ரெண்டு லவங்கம், ஒரே ஒரு கிராம்பு, இதெல்லாம் வந்து நல்லா ட்ரையாக ரோஸ்ட் பண்ணிக்கணும். நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து ஃபுல் ஃப்ளேமில் வச்சு ரோஸ்ட் பண்ணும்போது டக்குன்னு கருகிரும், அப்புறம் வந்து கசக்கிற மாதிரி இருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நிறம் மாறுற அளவுக்கு நல்லா வறுத்தெடுங்க. அதை வந்து பொடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வந்து அதே தாச்சியில் வந்து நல்லா தாராளமாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த நல்லெண்ணெய் தான் அந்த கறிக்கு வந்து டேஸ்ட்டே, அதனால் வந்து தாராளமாக ஊற்றிக்கோங்க. நல்லா எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமாட்டி இதில் வந்து ஹோல் ஸ்பைசஸ் நம்ம போட போகிறோம். அது வந்து கொஞ்சம் சோம்பு, பிரியாணி இலை, பட்டை, கிராம்பு, அன்னாசி பூ, ஸ்டார் அனிஸ் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஹோல் ஸ்பைசஸ் இருக்குல்ல, அதெல்லாம் போட்டு நல்லா வந்து பொரிய விட்டுறணும். எண்ணெயில் வந்து நல்லா பொரிஞ்சு நல்லா நிறம் மாறணும் இந்த ஹோல் ஸ்பைசஸ்ஸு. இதுக்கு வந்து நம்ம வந்து சின்ன வெங்காயம் சேர்த்துக்கணுனாலும் சேர்த்துக்கலாம், பெரிய வெங்காயம் சேர்த்துக்கனாலும் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் சேர்க்கும்போது நல்லா பொடியாக நறுக்கிட்டு சேருங்க, அப்போ வந்து டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். சின்ன வெங்காயம் சேர்த்தோம்னா இன்னும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நான் இப்போதைக்கு பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இந்த பெரிய வெங்காயத்தை வந்து இந்த எண்ணெயிலே நல்லா கோல்டனாக பொரிய விடணும். சின்ன வெங்காயம் சேர்க்கும்போது வந்து நம்மளுக்கு வந்து இனிப்பு டேஸ்ட்டு வராது. ஆனால் பெரிய வெங்காயம் சேர்க்கும்போது நல்லா இனிப்பு டேஸ்ட்டு வந்துடும். அதனால் நல்லா கோல்டனாக பொரிய விட்டோம்னா பெரிய வெங்காயத்தோட இனிப்பு டேஸ்ட்டு வராது. வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கினதுக்கப்புறமாட்டி கருவேப்பிலை சேருங்க. சேர்த்துட்டு வெங்காயம் கோல்டனாக ஆனக்கப்புறம் நம்ம சிக்கன் எவ்வளோ எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்தாப்புல வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு அரை கிலோ அளவு எடுத்திருக்கேன். அதனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு சேர்த்து இந்த வெங்காயத்தோடு நல்லா வதக்கி விட்டுட்டேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமாட்டி நம்ம வந்து குட்டி குட்டியாக சிக்கன் பீஸ் வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ வந்து சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம பெருசு பெருசாக கட் பண்ணுறதோட இது மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணோம்னா சீக்கிரம் வெந்துடும், நம்மளுக்கு வேலையும் ஈஸியாக முடிஞ்சிடும், எடுத்து சாப்பிட்றக்கும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம அலசி கட் பண்ணி வச்ச அந்த சிக்கன் பீஸை வந்து இந்த வெங்காயத்தில் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினதுக்கப்புறமாட்டி நம்ம அரைச்சி வச்ச அந்த பவுட்ரு இருக்கு இல்லையா, அதை வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒரு அளவுக்கு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு காரம் எல்லாம் போதுமான்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்ட்ரா இருந்துச்சுன்னா போட்டுக்குங்க. அரைச்ச எல்லா பவுட்ரையும் கொட்டிடாதீங்க ஒரேடியாக. பவுட்ரு நல்லா வந்து அந்த சிக்கனோட மிக்ஸ் பண்ணக்கப்புறம் இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்மளுக்கு இதுக்கு மேலே அந்த பவுட்ரு வந்து கடைசி வரைக்கும் கூட சேர்க்கலாம். ஏன்னா வந்து நம்ம ட்ரையாக ரோஸ்ட் பண்ணனால அது வந்து பச்சை ஸ்மெல்லு வராது. அதனால் நீங்கள் வந்து நீங்கள் கடைசி நேரத்தில் கூட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வந்து பத்தலாட்டி சேர்த்துக்கலாம். அதுக்குன்னு லாஸ்ட் வரைக்கும் பார்க்காம ஓரளவுக்கு மிக்ஸ் பண்ணக்கப்புறமே டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் வந்து அந்த பவுட்ரு போட்டு என்ஹான்ஸ் பண்ணிக்கோங்க டேஸ்ட்டை.
இப்போ நல்லா வந்து லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த சிக்கனை வந்து அந்த எண்ணெயிலே ரோஸ்ட் பண்ணுங்கள். எக்காரணத்தை கொண்டும் தண்ணி தெளிச்சிடாதீங்க, இல்லை தண்ணியும் ஊற்றிடாதீங்க. எண்ணெயிலே நல்லா அந்த சிக்கனை வேக வச்சு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை தூவி கொஞ்சம் கருவேப்பிலையும் போட்டு இறக்குனோம்னா சூப்பரான செட்டிநாடு சிக்கன் நல்லா காரசாரமாக ரெடி ஆயிரும். ஒரு பத்து நிமிஷத்தில் செஞ்சிடலாம். கொத்தமல்லி போடுறத மட்டும்தான் வீடியோ எடுத்திருக்கேன். ஆனால் கருவேப்பிலையும் நீங்கள் கண்டிப்பாக போடுங்க. இந்த கருவேப்பிலையும் கொத்தமல்லியோட ஃப்ளேவர் தான் அந்த சிக்கனுக்கு வந்து சூப்பராக இருக்கும். அதனால் கண்டிப்பாக நீங்கள் போட மட்டும் மறந்துடவே மறந்துடாதீங்க. நல்லா சூடாக சாப்பிடும்போது அந்த ஃப்ளேவர்ஸ் எல்லாம் நல்லா டாமினேட்டிங்காக இருக்கும். கொஞ்ச நேரம் ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த சிக்கனில் வந்து சார்ந்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா சட்டுலாக சூப்பராக இருக்கும். நல்லா காரசாரமாகவும் இருக்கும். நம்ம வந்து மிளகு வரமிளகாலாம் போட்டிருக்கனால நல்லா காரமாக இருக்கும். இதுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனே ரசம் தான். ரசம் வச்சு இந்த காரசாரமான செட்டிநாடு இந்த செமி கிரேவி இல்லை ட்ரை கிரேவி எப்படி வேணால் வச்சு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய வீடியோ என்னோடய யூடியூப் சேனல் இருக்குது, அதையும் போய் செக் பண்ணுங்கள். Thank you so much for வாட்சிங். பாய்.